வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் four B H K duplex type old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் திருச்சி ரோடு வெள்ளலூரில் அமைஞ்சிருக்குங்க. சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா மூணு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி இரநூறுங்க. இந்த வீடு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி பத்து வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை எண்பத்தஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.